இயேசு கிறிஸ்து அப்படின்னு பிதாவே என் ஆவியை ஒப்பு கொடுக்குறேன். அப்போ தான் சப்ஜெக்டே முடியுது. அதான் புதிய ஏற்பாடு, புதிய உடன்படிக்கையின் வாழ்க்கை. ஸோ ஸ்தேவான் அப்போஸ்தலனாகிய பவுல் அதிகாரத்தில் இருக்கும்போது கொல்லப்பட்ட ஒரு நல்ல பக்தி உள்ள ஒரு கிறிஸ்தவன் இரத்த சாட்சியாக மரிக்கிறார். ஓகே, ஸ்தேவானுடைய மரணம் சம்பவிக்கும் போது இயேசு கிறிஸ்து பிதாவுடைய வலது பாரிசத்தில், வசனம் சொல்லிட்டு, இயேசு கிறிஸ்து பிதாவுடைய வலது பாரிசத்தில் நின்று கொண்டிருக்கிறத பார்த்தாராம். இப்போ நம்ம படித்த வசனம்னா இயேசு கிறிஸ்து பிதாவுடைய வலது பாரிசத்தில் அமர்ந்திருக்கிறாரு. ஒருத்தவன் ஆண்டவருக்காக பக்தியாக வாழ்ந்து அவன் ரத்த சாட்சியாக மரிக்கிற சமயத்தில் அவனுடைய ஆவியை ஒப்பு கொடுக்குற அந்த தருவாயில் இந்த மகனை, இந்த மனுஷனை பார்த்து இயேசு கிறிஸ்து எந்திரிச்சு நிற்கிறாரு. Hello, what a blessed soul. ஒருத்தவனுடைய மரணம் சம்பவிக்க போது அந்த இடத்துல இயேசு கிறிஸ்து நின்று அவனுடைய ஆவியை அக்செப்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறாரு. வாவ். ஸோ இது இன்னும் அவங்களுக்கு கூட எரிச்சல் ஆயிடுச்சு. யாருக்கு? கேட்டவங்களுக்கு. அவனை நகரத்துக்கு வெளியில் கொண்டு போய் என்ன செஞ்சாங்களாம்? கல் விட்டு அடித்து கொன்றுருக்காங்க. அப்பையும் அந்த மனுஷனுடைய உயிர் கல்லடி வாங்கி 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 போகல. இந்த காலத்தில் ரெண்டு கல் பட்டோன்னா டங்குன்னு சாஞ்சிட்றானுங்க. போட்டால் வந்து கையெல்லாம் தூக்கி பார்க்குறாங்க, நாடியெல்லாம் அப்படின்னா போச்சு ஆள் போச்சுன்றானுங்க. சரியா? அங்கே அத்தனை கல்லடிலாம் வாங்கி அங்கங்கே அடி, மூஞ்சி கிஞ்செல்லாம் அடி, சரிங்களா? அப்போ அந்த உயிர் போகலைங்க. அதுறாரு என் ஆவியை ஒப்பு கொடுக்குறேன்றாரு. அப்போ தான் சப்ஜெக்டே அண்டு வருது. இயேசு கிறிஸ்து அப்படின்னு பிதாவே என் ஆவியை ஒப்பு கொடுக்குறேன். அப்போ தான் சப்ஜெக்டே முடியுது. அதான் புதிய ஏற்பாடு, புதிய உடன்படிக்கையின் வாழ்க்கை.